புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கு பெறும் அறிவியல் கண்காட்சி புதுக்கோட்டையில் நடைபெற்றது. புதுக்கோட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று சென்னை சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் கல்லூரி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்ற அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பொது மாணவ மாணவியர்களின் முப்பதுக்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்பு உபகரணங்களான சமூக சூழல் பற்றிய விழிப்புணர்வு உபகரணங்கள், இயந்திரவியல், ரோபோ, வேளாண் கருவிகள் என இக்கண்காட்சியில் வைக்கப்பட்ட போது இந்த புதிய கண்டுபிடிப்பு செயல்திறன் பற்றியும் இதனால் என்னென்ன பயன் என்றும் விரிவாக்கமாக எடுத்துரைத்தனர். கண்காட்சியில் நடுவராக புதுக்கோட்டை அரசு கலைக்கல்லூரி முதல்வர் டாக்டர் நிர்மலா, சென்னை சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பாபு மனோகரன் கலந்து கொண்டு புதிய உபகரணங்களை கண்டுபிடித்த மாணவ மாணவியர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி பாராட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேசவும் தெரியணும், எழுதவும் தெரியணும் அப்படின்றது இருக்குது. முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சென்ட் ஜோசப் கல் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை புரிந்துள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கிடைச்சதே எனக்கு மிக சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த எக்ஸ்போஷர் எனக்கு கிடைச்ச மாதிரியே நான் என்ன பண்றேன்னா ஃபீல் பண்றேன். இப்பவும் எங்க காலத்துல இந்த மாதிரி எக்ஸ்போஷர்லாம் இல்லை. ஆனா இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த இதை நீங்க என்ன பண்ணணும், நல்லா பயன்படுத்திக்கிடணும் அப்படின்றதையும் கேட்டுக்கொள்றேன். அடுத்து இந்த this contest is a fantastic opportunity for students to showcase their creativity and learn from each other. It fosters a spirit of enquiry, encourages
பார்க்க சொல்லுவோம்.
இது வந்து எக்ஸல் பண்ண பாட்டு பேசன் எக்ஸல். இது வந்து பனானா.